ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பாகற்காய் காய்ச்சிருக்கு. நம்ம அதில் இப்போ பறிச்சிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பெருசாக அழகாக காய்ச்சிருக்கு. முதல் முதல்ல நாங்கள் காய் காய்ச்சி பறிக்க போகிறோம். பந்தல்லாம் எதுவும் போடல, இது வந்து விதை போடல, தானாகவே முளைச்ச பாகல் கொடி தான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மண் செம்மண். நம்ம வீட்டில் காய்ச்சி காய் பறிக்கும்போது ரொம்ப நமக்கு சந்தோஷமாக இருக்குல்ல. எப்பயுமே சொல்லுவாங்க, தானாக முளையிற செடியில் வந்து நிறைய காய் காய்க்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து தப்பு செடின்னு சொல்லுவாங்க.
போதும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கால் கிலோ இருக்குமா, அரை கிலோ இருக்குமா,
கால் கிலோ மேலே.
இந்த அளவு காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதானே காயவா.
அதுதான் அதுக்குதான்
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு பூசணிக்காய் இருக்குது. ஏற்கனவே பெருசாக ஒரு பூசணிக்காய் பறித்து உள்ளே வச்சுருக்கிறேன். இது குட்டி பூசணிக்காய், இது இன்றைக்கி பறிச்சாச்சு. இங்கே பாருங்கள் பூசணி கொடி
பிஞ்சு.
பிஞ்சு எங்கே இருக்காமிங்க, எனக்கு தெரியல.
இதோ
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிஞ்சு இருக்குது நிறையா.
தெரியுதா?
ஆ ஆ இதோ இதில் இந்த இந்த க பூவில் ஒரு பிஞ்சு இருக்குது.
இதுதான்.
இதோ இதோ நிறைய பிஞ்சு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதோட பெரிய காய் ஒன்று நான் உள்ளே வீட்டு உள்ளே வச்சுருக்கேன், காமிக்கிறேன் பாருங்கள். பெரிய காய் ஒன்று, இந்த குட்டி காய் ஒன்று பறிச்சிருக்கோம். இப்போ திருப்பி நிறையா பிஞ்சு வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் பறித்த பாகற்காய், பூசணிக்காய், பெரிய பூசணிக்காய், சின்ன பூசணிக்காய். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் பறித்த காய்கறி.